அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், கெட்ட மாந்திரிக வினைகள், கண்திருஷ்டிகள் அத்துணையும் விலக இருபத்தி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி எட்டு சனிக்கிழமை காலையில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பதுக்குள்ள, அல்லது காலையில் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பதுக்குள்ள, அல்லது மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ள உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயத்திற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு முன்பாக எல் தீபம் ஒன்று ஏற்றி நவகிரக வழிபாடு செஞ்சுட்டு வரணும். எல் தீபம் நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஏற்றினால் கெட்டது அத்துணையும் விலகி, கண் திருஷ்டி அத்துணையும் விலகி, தீய மாந்திரிக கோளாறுகள் அத்துணையும் விலகி உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். இது ஒரு எளிமையான மாந்திரிக தீப சூட்சமம். செய்து பயன்பெறுங்கள். உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோ பகிர்ந்துக்கோங்க. ஒருவேளை நவகிரக ஆலயத்துக்கு உங்களால் போக முடியல அப்படின்னு சொன்னால், உங்கள் வீட்டில் நான் சொன்ன இந்த நேரத்தில் வடக்கு திசை நோக்கி ஒரு நெய் தீபம் ஏற்றி அந்த தீபத்தின் சுடரொளியை பார்த்து இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் பூரா விலகணும், எங்களுக்கு நல்லது நடக்கணும், கந்திருஷ்டிகள் இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் நன்மைகள் நடக்கும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நவகிரக ஆலயம் சென்று சனி பகவானுக்கு முன்பாக தீபம் ஏற்றவங்க எல் தீபம் ஏற்றணும், வீட்டில் நெய் தீபம் ஏற்றணும். இரண்டையும் மாற்றி செஞ்சிடாதீங்க. இந்த இரண்டில் ஏதேனும் ஒன்று செய்து பயன்பெறுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாந்திரிக கலை மிக புனிதமான ஒரு கலை. வீட்டில் இருந்தபடியே இந்த மாந்திரிக கலையை முழுமையாக கற்றுக்கொள்ள இருபத்தி ஒரு நாள் வகுப்பு நடைபெற உள்ளது. விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. அதே போல் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய துர்பாதிப்புகள், அதே மாதிரி கெட்ட மாந்திரிக கோளாறுகள், ஏவல் பில்லி சூனிய செய்வினை கோளாறுகள் அனைத்தும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. முதலில் வாக்கு பார்த்து, நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாட்ஸ்அப் மூலமாக வாக்கு பார்த்துக்கலாம். வாக்கு பார்த்து அதர்வண வேத பரிகாரம் சொல்லப்படும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.